அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். வெள்ளிக்கிழமை தினத்திலே துஆ அங்கீகரிக்கப்படுகிற நேரம் என்பது பெண்களுக்கும் உரியதா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, புகாரி, முஸ்லிம் ஆகிய ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு பிரபல்யமான ஆதாரபூர்வமான ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், வெள்ளிக்கிழமை தினத்திலே ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிமான அடியான் தொழுது கொண்டு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்தால் அவன் கேட்பதை அல்லாஹ் உடனே கொடுக்கிறான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த ஹதீஸிலே வெள்ளிக்கிழமை தினத்திலே ஒரு நேரம் இருக்கிறது என்று பொதுவாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இதை அடிப்படையாக வைத்து அந்த நேரம் எது என்பதை வரையறை செய்வதிலே உலமாக்கள் பல்வேறு கருத்துக்களை முன்வைக்கிறார்கள். அந்த கருத்துக்களிலே மிகவும் உறுதியான கருத்தாக காணப்படக்கூடிய இரண்டு கருத்துக்களை இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய ஜாதுல் மஆத் என்கிற கிரந்தத்திலே அடையாளப்படுத்துகிறார்கள். அந்த இரண்டு கருத்துக்களிலே ஒன்று, அந்த நேரம் என்பது துஆ கபூலாகக்கூடிய வெள்ளிக்கிழமை தினத்தில் துஆ கபூலாகக்கூடிய நேரம் என்பது இமாம் மிம்பருக்கு ஏறி கொத்துபா ஓதிவிட்டு தொழுகையை நிறைவேற்றி சலாம் கொடுக்கும் வரையுள்ள நேரமாகும் என்று கூறுகிறார்கள். அப்போ மிம்பருக்கு ஏறியதிலிருந்து தொழுது சலாம் கொடுக்கும் வரைக்கும் உள்ள அந்த நேரத்திற்குள் தான் அந்த நேரம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இதற்கு ஆதாரமாக சில ஹதீஸ்களை அவர்கள் முன்வைக்கிறார்கள். குறிப்பாக சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற அபு புர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு செய்தி அதிலே வருகிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே அந்த நேரம் பற்றி கேட்கப்பட்ட போது அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், ஹிய மா பைன அன் யஜ்லிஸல் இமாமு இலா அன் துக்த ஸலா. இமாம் மிம்பருக்கு ஏறி உட்கார்ந்ததிலிருந்து சலாம் தொழுகையிலே சலாம் கொடுத்து தொழுகையை முடிக்கிற வரை உள்ள நேரமாகும் என்று சொன்னார்கள் என்று வருகிறது. இப்போ இந்த ஹதீஸில் நேரடியாகவே அந்த நேரம் குறிப்பிடப்படுவதனால் அதுதான் அந்த நேரம் என்று உலமாக்களில் ஒரு சாரார் கூறுகிறார்கள். இன்னும் ஒரு சாரார் சொல்கிறார்கள், அந்த நேரம் வெள்ளிக்கிழமை தினத்திலே அசருக்கு பிறகு இருக்கிறது என்று சொல்கிறார்கள். அசர் தொழுகைக்கு பிறகு அந்த நேரம் இருக்கிறது என்று சொல்கிறார்கள். இந்த கருத்தை ஒரு சில உலமாக்கள், குறிப்பாக இமாம் அஹ்மது பின் ஹம்பல் ரஹிமஹுமுல்லா போன்றவர்கள் முன்வைப்பதை நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதற்கு ஆதாரமாக முஸ்னத் அஹ்மதிலே பதிவு செய்யப்படுகிற அபூ சயீதுல் குத்ரி, அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹுமா போன்றவர்கள் சொல்லக்கூடிய அந்த கூற்றை முன்வைக்கிறார்கள். அதிலே வஹிய பஅதல் அஸ்ர், அந்த நேரம் அசருக்கு பிறகு என்று வருகிறது. அதே போல அபூ தாவூத், நசாயி போன்ற நூல்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஜாபிர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு ஹதீஸிலும் ஃபல்தமிசூஹா ஆஹிர சாஅத்தின் பஅதல் அஸ்ர், அசருக்கு பிறகுள்ள இறுதி நேரத்தில் அதை தேடுங்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. எனவே இந்த இரண்டு ஹதீஸ்களையும் இது போன்ற கருத்தில் வரக்கூடிய செய்திகளையும் ஆதாரமாக வைத்து அந்த நேரம் அசரிலிருந்து ஆரம்பிக்கிறது என்று இந்த உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த இரண்டு நேரங்களும் ஹதீஸ்களிலே கூறப்பட்ட நேரங்களாகும். எனவே நாம் இந்த இரண்டு நேரங்களிலும், அதாவது இமாம் மிம்பருக்கு ஏறி தொழுது சலாம் கொடுக்கிற வரை உள்ள நேரம், அதே போல அசருக்கு பிறகுள்ள நேரம், இந்த இரண்டு நேரங்களிலும் அந்த துஆ கபூலாகக்கூடிய சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ செய்வது மிகவும் பொருத்தமானதாக இருக்கும் என்று கருதுகிறோம். அல்லாஹு தஆலா ஆலம். இது பெண்களுக்கும் பொதுவானதா என்ற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இப்போ இதை பொறுத்தவரையில் பொதுவாக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, மார்க்க சட்டங்கள் அனைத்தும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானவை. இது உசூலுல் ஃபிக்ஹிலே உள்ள மிக முக்கியமான ஒரு விதியாகும். மார்க்க சட்டங்கள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானவை. எந்த சட்டங்கள் ஆண்களுக்கு என்று மட்டும் அடையாளப்படுத்தப்படுகிறதோ அவை ஆண்களுக்கு மட்டும் உரிமையாகும். எந்த சட்டங்கள் பெண்களுக்கு மட்டும் என்று அடையாளப்படுத்தப்படுகின்றனவோ அவை பெண்களுக்கு மட்டும் உரியவையாகும். இப்படி இது ஆண்களுக்கு இது பெண்களுக்கு என்று பிரிக்கப்படாமல் பொதுவாக ஒரு சட்டம் சொல்லப்படுமாக இருந்தால் அது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானது என்பது உலமாக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு பொதுவான விதி என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே இந்த நேரமும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானதுதான். இந்த ஜும்மாவுடைய தினத்தில் துஆ கபூலாகிற நேரம் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் பொதுவானதுதான் என்பதை புரிந்து கொண்டு இந்த நேரத்திலே நாம் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்க முயற்சிய வேண்டும். அல்லாஹு தாலா நம்முடைய அந்த நேரத்தில் கேட்கப்படக்கூடிய துஆக்களையும் ஏனைய துஆக்களையும் அங்கீகரித்து அருள் புரிவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.